Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நான் உங்களை பார்ப்பது நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். என் வேதத்துல ஒரு காரியத்தை நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். அதாவது என்னிடத்தில் இருக்கிறதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இன்னைக்கு வேதத்துல ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு என்னிடத்துல என்ன இருக்கிறது அதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் பார்க்கும்போது அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு என்னிடத்தில் இருக்கிறதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லும்போது உங்கள் நினைவுகள் வேற விதமா யோசிச்சுட்டு இருக்கலாம். அப்படி என்ன யோசிச்சிருக்கலாம்னு சொன்னா, என்னிடத்தில் இருக்கிறதை ஒருவேளை பணத்தை கொடுக்க போறாரோ, ஒருவேளை தங்கத்தை கொடுக்க போகிறாரோ, ஒருவேளை வெள்ளியை கொடுக்க போகிறாரோ என்று சொல்லி சில எண்ணங்கள் சில பேருக்கு இதை பார்த்து கொண்டிருக்கும் போது தோன்றலாம். அழகான அப்போஸ்தலர் பேதுரு சொல்றாரு, என்னிடத்தில் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. இன்னைக்கு என்னிடத்தில் இருக்கிறதை கொடுக்க போகிறேன்னு சொன்னேன், ஆனால் வெள்ளியும் பொன்னும் பணத்தையும் நான் சொல்லவில்லை, என்னிடத்தில் கொடுக்க போகிறதை நான் சொல்லுகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நட என்று சொல்லி. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவஜனமே, வேதத்துல தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒரு பிச்சைக்காரன் தேவ ஆலயத்தில் வாசலன்னு உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது, அப்போ யோவானும் பேதுருவும் அந்த ஆலயத்துக்கு போகும்போது இந்த பிச்சை கேட்டு கொண்டிருந்தானாம். அப்போ பேதுரு அந்த பிச்சைக்காரனை உற்று பார்த்து, என்னிடத்தில் இருக்கிறதை நான் உங்களிடத்தில் தருகிறேன்னு சொல்லுகிறான். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், என்னிடத்தில் இருக்கிறதை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் கடன்கள் எல்லாம் மாறப்போகிறது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உன் வியாதி முழுவதுமாய் மாறப்போகிறது. இன்னைக்கு இதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வாராக. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையானது கர்த்தர் வல்லமையாய் கிரியை செய்வாராக. என்னிடத்தில் இருக்கிறதை உன்னிடத்தில் கொடுக்கிறேன்னு சொல்லும்போது, ஆண்டவரே, சப்பானையாய் இருந்த அந்த மனுஷனை நடக்க வைத்தீங்க. இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷர்களுக்குள்ளும் அதெல்லாம் விழுந்து கிடக்கிறார்களோ, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அது எழுந்து நடக்கும்படியாக, நிமிர்ந்து நிற்கும்படியாக, ஒரு வல்லமை அவர்கள் மேல் இறங்கும்படியாக ஜெபிக்கிற சுவாமி, ஒரு அற்புதத்தின் நேரமாய் மாறட்டும். பெரிய நன்மைகளும் காரியங்களும் என் தேவன் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. மீண்டும் சந்தி.